நடிகை நயன்தாரா யாரோட வம்பு தும்புக்கும் போகாம அவங்க பாட்டுல அமைதியா ஒரு இருக்க கேரக்டர். ஆனா கடந்த சில வாரங்களா நடிகை நயன்தாரா சர்ச்சையிலேயே சிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது நடிகை நயன்தாரா நேரடியா நம்ம நடிகர் தனுஷை தாக்கி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்திருப்பாங்க. அதாவது போஸ்ட் அப்படின்றத தாண்டி அறிக்கையே வெளியிட்டிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் ரவுடி தான் திரைப்படத்துல இருந்து ஒரு பாடலும் அண்ட் அதே மாதிரி காட்சிகளும் பயன்படுத்தினதுக்காக நடிகர் தனுஷ் வந்து 10 கோடி ரூபாயை வந்து நஷ்ட ஈடா கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அதை தான் நடிகர் தனுஷும் பண்ணியிருக்காரு. 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. அவரை கேட்காம அவரோட திரைப்பட பாடல்களையும் காட்சிகளையும் பயன்படுத்தினதுக்காக. சோ இப்படியே சர்ச்சைகள் மாறி மாறி போய்கிட்டு இருக்கும் போது இப்போ நடிகை நயன்தாரா வந்துட்டு ஒரு விஷயத்த அவங்களோட சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, கர்மான்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒருத்தவங்களை பத்தி பொய்யான வதந்திகளை பரப்பிட்டு அவங்க வாழ்க்கையை வந்துட்டு இப்படி பொய்யால சிதைச்சிட்டு நீங்க வாழணும்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வட்டியும் முதலுமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் ஒருவேளை மறைமுகமா நடிகர் தனுஷை தான் தாக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்களா வலம் வரவங்க தான் நம்ம நடிகை சமந்தா. சமந்தா இந்தி அப்படின்றத தாண்டி உலகளாவிய ரீதியில இப்ப ரொம்பவே பிரபல்யமாகிட்டாங்க. அதுக்கு காரணம் சிட்டாடல் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சதால. அவங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வெப் சீரிஸ் அண்ட் படங்களும் பண்ணிட்டு வராங்க. அது கூடவே வந்துட்டு சிகிச்சை அப்படின்ற ஒரு பக்கம் அதையும் வந்துட்டு சமாளிச்சுட்டு தான் வராங்க. ஏன்னா விவாகரத்துக்கு அப்புறமா மயோசிட்டிஸ் அப்படின்ற ஒரு நோயில பாதிக்கப்பட்டிருந்திருப்பாங்க. அண்ட் அந்த நோயின் காரணமா நிறைய சிகிச்சைகளும் எடுத்துட்டு வராங்க நம்ம நடிகை சமந்தா. அண்ட் இந்த நிலையில தான் நடிகை சமந்தா பாத்தீங்கன்னா ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே மனமுடைஞ்ச ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட தந்தை வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு. ஸோ அதுக்காகத்தான் அவங்களோட இணையதளத்து பக்கம் வந்துட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. Until we meet again daddy அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரசிகர்களும் அவங்களுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கும்னு தல அஜித் ரசிகர்கள் நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்காம நேரடியா டீசரை வெளியிடுறதுக்கும் தனி கெத்து வேணும்ல அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ இணையதளத்துல thala ajith நடிப்புல ரெடியாகி இருக்கக்கூடிய vidamuyarchi திரைப்படத்தோட டீசர் வந்துட்டு வைரலா போக்கிட்டு இருக்கு. 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா நைட்டு 11:58க்கு ஷார்பா வெளியாச்சு இந்த ஒரு திரைப்படத்தோட டீசர். ஸோ அது இப்போ வைரலா போய்கிட்டு இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா திரைப்படம் எப்போ வெளியாகும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா ஒரு பக்கம் ஹாப்பியா இருக்குதா இல்லடா ஒரு பக்கம் வந்துட்டு ஃபீல் பண்றதா அப்படின்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தல அஜித்தோட நடிப்புல அது குட் பை அக்லி திரைப்படம் வந்துட்டு பொங்கல் ரிலீஸ்ல வந்து வெயிட்டிங்ல இருந்துச்சு. பொங்கல் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ சடனா பாத்தீங்கன்னா vidamuyarchi திரைப்படம் தான் வந்துட்டு வெளியாக போகுது பொங்கலுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்ப குட் பை அக்லி திரைப்படம் எப்போ வெளியாகும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா தல அஜித்தோட பிறந்த நாள் மே 1 வருதுல்ல, அப்போ வெளியாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்னு ரசிகர்களை அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை ஒண்ணு நடத்திட்டு இருக்காங்க. பட் ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன பண்ண போறாரு அப்படின்றது தெரியல. அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.